பிஎஸ்கே பிஎஸ்கேக்கு நான் நன்றி தான் சொல்ல முடியாது என டார்ச்சர் பண்ணி உள்ள வந்தாரு எனக்கு அவரை காசு பண்ணிருக்கிற எண்ணம்லாம் கிடையாது ஆனா இல்ல நான் பண்ணி ஆனா அவன் எங்கிட்ட வேலை செய்யறதுக்கு இவ்வளவு ஆசைப்படுறா அப்படின்னு மாதிரி இருந்தது ஆனா சண்டை போட்டு உள்ள வந்து முதல் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஆனா எதுவுமே இது பண்ணிக்காம ஒரு ஒரு எப்படி சொல்றது ரெடியா இருந்தாரு என்ன வேணாலும் பண்றேன் ப்ரோ எனக்கு ஒரு பிரேக் வேணும் நான் என்ன வேணாலும் பண்றேன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க என்னை மாத்தி விடுங்கங்கிற மாதிரி அதுக்கு வந்து ரொம்ப ஓப்பனா இருந்தாரு கண்டிப்பா ப்ரோ நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும் இப்படியே இருங்க ஆஹ் உங்களுக்கு எல்லாமே இருக்கு உங்களால உங்களால என்ன கேரக்டரும் பண்ண முடியும் சோ நீங்க நினைச்சது எல்லாம் இதுக்கப்புறம் நடக்கும் இந்த படத்த நிறைய பேரு நிறைய ஆசைகளோட இருக்கிறாங்க அவங்க எல்லாத்துக்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப நன்றி ஆஹ் கடைசியா லக்ஷ்மண் சார் நான் வேற ஒரு கதை சொல்லதான் வந்தேன் ஆனால் லக்ஷ்மண் சார் தான் என்ன ஜேனர்னு கேட்டாரு நான் பவுண்டரோட வேற போயிருந்தேன் நல்லா தைரியமா பவுண்டோட இருக்கு என்ன பண்ணிருவாங்க நம்மளே அப்படி சொல்லிட்டு போய் பவுண்டட நீட்டினேன் கதையெல்லாம் பவுண்டடை பார்த்தாரு என்னை பார்த்தா என்ன ஜேனர் பா அப்படின்னாரு இந்த மாதிரி ராம்காம் சார் காலேஜ் நோடே வேணாம் அப்படின்ட்டு என்ன சார் கதை சொல்றேன் இல்லப்பா வேணாம் பா ராம்காம் வேணாம் என்னைய சார்கிட்ட அனுப்பினது வந்து அருண்ராஜா அவர் தான் வந்து போடா பிரின்சுக்கு அவன் பேரை சொல்லிருக்காங்க கதை சொல்றான் அப்படின்னு சொன்னாங்க நான் போய் உக்காந்தோனே இல்லைப்பா அது வேண்டாம் அருண்ராஜா சொன்னது வந்து உங்கள்கிட்ட மண் சார்ந்த கதை ஏதாவது இருக்குன்னு தான் சொன்னாரு எனக்கு வாழ்வியலோட ஏதாவது கதை இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் தான் சொன்னேன் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தை விட கம்மியாக தான் கதை சொன்னேன் அவருக்கு அவரு சரிப்பா நான் ஒரு த்ரீ டேஸ்ல கூப்பிடறேன் உடனே நான் ரெண்டரை மணி நேரம் கதை சொல்லி கட்டி பிடிச்சி என்ன அனுப்புனவங்களே என்ன கூப்பிட்டது கிடையாது சரி இது எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அதுக்கப்புறம் மூணாவது நாள் கூப்பிட்டு திடீர்னு அவங்க தண்டட்டிக்கு பூஜை போடுறாங்க அன்னைக்கு என்னையும் வர சொல்லியிருந்தாங்க சரி எதுக்கோ வர சொல்றாங்க போல டெவலப் பண்ணிட்டு மூணு நாள் எப்படி டெவலப் பண்றதுன்னு சொல்லிட்டு போனா மாலையை போட்டு சைன் பண்ண வச்சு நீதான் படம் பண்ற அப்படின்ட்டாங்க எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு என்னடா இது ரெண்டரை ரெண்டரை வருஷமா பவுண்டரோட நான் சுத்திட்டு இருக்கிறேன் அந்த கதை நடக்கவே இல்லை இருபதே நிமிஷம் ஜஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு கம்மியா ஒரு கடை சொல்றேன் ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் சொன்னேன் பூமாலன்னு ஒரு கேரக்டர் கெத்துன்னு ஒரு கேரக்டர் அன்புன்னு ஒரு கேரக்டர் ரெண்டு பேருக்கும் சண்டை ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடுவானுங்க ஆனா ரெண்டு பேரும் மாமா மருமகன் சார் இவ்ளோதான் நான் சொன்னேன் இதை யாராவது ஒத்துப்பீங்களா ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா பண்ணிட்டாரு ஹாப்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார் இப்போ ஸோ இந்த படம் என்னுடைய ஃபர்ஸ்ட் படமா ஆனதுக்கு ரீசன் வந்து லக்ஷ்மண் சார் அதுக்கு நான் எப்பயுமே கிராட்டிடியூடா இருப்பேன் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தை என்னுடைய டெபுட்டா மாத்தினதுக்கு இந்த படம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கோ அதுக்கு காரணம் ஏன்னா சில நேரத்தில் நான் கூட தடுமாறி இருக்கேன் இது வந்து சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கேன் அப்பெல்லாம் வரும்போது இவன் அசோசியேட் எடிட்டரு என்ன சொல்ல போனா இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல எப்படியும் ஒரு பத்து இருபது நாள் பட்டி கிடந்திருப்பான் என் கூட சேர்ந்து ஆனா ஒரு நாள் கூட அதை காமிச்சிக்கவே மாட்டான் அது மாதிரி ஏதாவது டவுட் இருக்குடா இல்லடா இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் அவன்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான் ஒர்க் ஆகாது சார்னுவான் சரிடா அப்ப வேண்டாம் மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் போர்ஷன்ஸ்ல எனக்கு நிறைய கைட் பண்ணான் ஒரு சில நேரம் விட்டு நம்ம ரொம்ப ஓவரா சொன்னோன்னா சொன்னோம்னா கூச்சிப்பாடுறான்னு சொல்லிட்டு மூஞ்சி மட்டும் அமைதியா வச்சுப்போம் அப்புறம் அடுத்த நாள் ஆனால் அதையும் சொல்லிடுவான் சார் இல்லை சார் அது சட்டி செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இவன் இந்த படத்துக்கு டைட்டில் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு கனெக்டிவிட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா அந்த டைட்டில் ஃபர்ஸ்ட் நான் வைக்கும்போது எனக்கு பிடிக்கல எனக்கு இந்த டைட்டில் பிடிக்கல ஆனா சரி எனக்கு டவுட் வந்துன்னா ஓட்டு தான் எல்லாருக்கும் விட்டு பார்ப்போம் ஒர்க் ஆச்சுன்னா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த டைட்டில் எனக்கு சொன்னது வந்து இவன் அதுக்கு சப்போர்ட் பண்ணது இவங்க ஏன்னா என்ன டைட்டில் வைக்கிறது வந்து அந்த சர்க்கிள்ல ரப்பர் பந்து டீம் அதாவது அந்த வச்சு ஒரு படம் பண்ண போகிறதுனால ரப்பர் பந்து டீம் ரப்பர் பந்து டீம்னு சொல்லும் போது அவன் தான் சொன்னான் ரப்பர் வந்து நல்லா தானே இருக்குன்னு அதுல நான் பண்ண ஒரே வேளை லா போட்டது மட்டும்தான் சோ அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் போகும் தினேஷ் அண்ணா இதில் நான் ஏன் தினேஷ் அண்ணா அப்படின்னா அந்த குழந்தையே தான் சார் அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற அந்த குழந்தைக்கு அப்பா சார் நீங்க அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற நீங்க ஹீரோ ஆனா ஹீரோ எனக்கு அப்பா அப்படின்னு சொன்னா சோ அவர் எங்கிட்ட என்னன்னு தெரியல ஆஹ் பதினஞ்சு நிமிஷம் தான் கதை கேட்டிருப்பாரு ஆஹ் பதினஞ்சு நான் சொன்னேன் இது மாதிரி ரெண்டு குண்டு இருக்குனே அப்படின்னு எங்க மொதல் குண்டு போடு பார்ப்போம் அப்படின்னாரு நீ உங்களுக்கு இந்த வயசு இதுல நாற்பது வயசு நாற்பத்தொரு வயசு இருக்குனே அது குண்டு கிடையாதரா அப்படின்னு சொல்லிட்டாரு சரி ரெண்டாவது குண்டு சொல்லு அப்படின்னா நான் கதை சொல்லிட்டே வரேன் ஒரு பத்தாம் நிமிஷத்துல அந்த குண்டு வந்துடும் அது உங்களுக்கு புடிச்சதுன்னா கன்னியூ பண்ண சொல்லுங்க இல்லாட்டி அப்படியே அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன் பத்தாவது நிமிஷம் நீங்க வந்து அந்த துர்காவுக்கு அப்பா அப்படின்னு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு கன்னியூ பண்றா அப்படின்ட்டாரு அப்போ அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல் கதை வேணாண்டா நீ எனக்கு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லு இதுக்கப்புறம் மிட் என்ன எண் என்னன்னு மட்டும் சொல்லுனாரு ஓகேன்ட்டா ஆனா எனக்கு தெரியல எப்படி ஓகேன்னு நீ நானே போயிருந்தாரு ஆனா ஓகே ஓகே தானே அப்படின்னா ஆமாடா ஓகேடா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு வாடா போடா சொல்ல அப்புறம் அது கூச்சி நான் எப்படின்னேன் வாடா போடா சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு தமிழ் சொன்னாரு ஆஹ் எப்படி எப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு எவ்வளவு விஜயகாந்த் சாரை பிடிக்குமோ அதே அளவுக்கு அவருக்கும் அது பிடிச்சிருந்தது போல ஸோ அவருக்கு நான் சொன்னேன் ஏன்னா இந்த படத்தை விஜயகாந்த் சார் ஃபேனாக வரும்போது நான் விஜயகாந்த் சாரை செலிப்ரேட் பண்ற அந்த எண்ணத்துக்கு இந்த படத்தை ஓகே பண்ணிருக்காரு தான் நான் வந்து அன்னைக்கு சொல்லலை பட் அவருக்கு என் கூட இந்த ஒன்றரை வருஷம் இருந்தப்போ அதுல நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஓகே அதனால இந்த படம் ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தினேஷன்னா ரொம்ப தேங்க்ஸ் இல்லைனா இந்த அது வந்து இன்னொரு வெறும் மாமனாரா மட்டும் போக வேண்டிய ஒரு கேரக்டரை இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு இந்த கடைசி ஒரு வாரத்தில் சோசியல் மீடியாவை பார்த்தா தெரியும் அதை எனக்கு ஒரு பெருமை சந்தோஷமா என் ரைட்டிங்க்கு ஒரு உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றினா உங்களுக்கு உடம்பு சரியில்ல அதனால நீங்க அவர் என்கூட சுத்த அந்த தேட்ரி விசிட் எல்லாம் அவருக்கும் சரி சஞ்சனாவுக்கும் சரி ஏதோ வைரல் ஃபீவர் அந்த மாதிரி ஏதோ ஆயிருக்கு டயர்ட் ஆயிடுச்சு அதனால அவங்களால வர முடியல அப்பா எடுத்துக்காதீங்க யாரும் அசோதர் தான் பண்ணீங்க இல்லை எனக்கு சரி இதை நான் சொல்றது இல்லை நம்ம எல்லாமே சேம் தானே ஒர்க் பண்ணியிருக்கோம் அதனால எனக்கு சொல்றதுக்கு கரெக்டா இருக்குமான்னு தெரியல இவங்க சொல்லணும் அதுக்கப்புறம் ஓகே அப்ப நம்ம கரெக்டா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சரிஞ்சதை தவிர மற்றபடி சொல்லக்கூடாது ஏன்னா செட்டே சொல்லிருச்சு இருச்சு நீங்க நடிக்கும்போது வேடிக்கை பார்க்க வந்த என் ஒய்ஃப் கூட ரெண்டு மூணு நாள் வரும்போதே சொல்லுவாங்க என் தலைவி தாண்டா இந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ நீங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அந்த கேரக்டருக்கு அதே தான் சேம் நீங்க ஹீரோயின் ஆனா இன்னொரு ஹீரோயினுக்கு அம்மா இப்படி சொல்லி இது ஒரு காம்ப்ளிகேட்டடான இது அவங்க வந்து எங்கிட்ட கதை கேட்கும் போது ஜூம் கார்ல கேட்குறாங்க நான் ஃபர்ஸ்ட் கதை சொல்றேன் அவங்களோட என்ன என்னன்னா தமிழ் ரீ ரீஎன்ட்ரி வேணும் சார் இப்போ அவங்க எவ்வளோ எமோஷன் பேசுனாங்களோ அது அப்படியே எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒரு செகண்ட் கதையை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சேன் பட் சொல்லிடுவோம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம் அவங்க சொல்லி முடிச்சவனே அவங்க ஓகேன்ட்டாங்க அவங்க ஒன்னே தான் கேட்டாங்க சார் எனக்கு நான் எந்த லாங்குவேஜ் பண்ணாலும் தமிழ்ல ரீஎன்ட்ரி ஆகணும் எனக்கு தமிழ்ல பிரேக் கிடைக்கணும் சார் நான் தான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன் உங்களை நம்பி நான் இறங்குறேன் சார் அப்படின்னு ஹாப்பி போனீங்க அப்போ இந்த சக்ஸஸ் மீட் தான் சோ அவங்க ஹாப்பினா கண்டிப்பா நானும் ரொம்ப ஹாப்பி நான் இந்த படம் பண்ணது என்னுடைய வெற்றி பை ப்ராடக்டா தான் பாக்குறேன் அசோதைக்கும் தினேஷ் அண்ணா அவங்களுக்குமே சரி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துலதான் இருக்காங்க ஒரே இதுலதான் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு தேவை அது கிடைக்காம சுத்திக்கிட்டே இருந்தாங்க அது இந்த படத்து மூலிமா கிடைச்சிருக்குன்னு அவங்க நம்பினாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் தான் அது ஃபஸ்ட்டாக ஹாப்பியா இருப்பேன் ரொம்ப தேங்க்ஸ் இந்த கேரக்டர் எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே ஹரீஷ் ப்ரோ அந்த கதை எழுதி மொதல் ஹீரோவே அவர்கிட்ட தான் பேசிட்டு சொன்னேன் ஒரே மீட்டிங் தான் பண்றேன்னு சொல்லிட்டாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அன்பா வந்ததுக்கு ஆஹ் சாப்பிடவோம் அவர் பேசும்போது சொல்றான்னு நினைக்கிறேன் சாப்பிட விடாம அனுபனது சாப்பிட விடாம வேலை வாங்குனது சோ நிறைய கஷ்டப்படுத்தணும் கஷ்டம் வேணுன்னே படத்துல அது அங்க தேவைப்பட்டுச்சு அது எல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா ப்ரொடியூசர்கிட்ட பேசியோ இல்ல வந்து யாதாவது சொல்லி இல்ல நான் வந்து எனக்கு சில இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா பேசுகிற ப்ரொடக்ஷன்லையும் சரிப்பாத என்னன்னு பாத்திரலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனா அவர் ஒரு நாள் கூட முகத்தை சொல்லிச்சதோ இல்லை வந்து சா பிரேக் விடாம நாங்க அவ்வளோ நாள் அடிடின்னு அடினு அடிச்ச எதுவுமே இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் எங்கிட்ட லைட்டா முகத்த கூட காமிச்சது இல்லை ஆனா நான் நிறைய பண்ணிருக்கேன் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் பட் எதுக்குமே இல்லாம அவரு இந்த கதையை நம்பி என்னையை நம்பி இது வரைக்கும் என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காரு நேற்று ப்ரொமோஷன்ஸ் வரைக்குமே அவர் வந்து என்னை அவ்வளோ பேக் பண்றாரு என்னை அவ்வளவு சப்போர்ட் பண்றாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரூ இதே மாதிரியே இருங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க சஞ்சனா அவங்களால வர முடியல அவங்களும் அந்த கேரக்டருக்கு ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க அந்த கேரக்டரை எழுதும்போது நான் கொஞ்சம் எழுதி இந்த முகிப்டில் எனக்கு ஒரு டவுட்னா எனக்கு அவங்க கே கொஞ்சம் கம்மியாக எழுதிட்டோமோ இல்லை அது சரியாகுமான்னு தெரியலைங்கிற ஒரு டவுட்ல இருந்தப்போ அந்த கேரக்டரையும் இந்த படத்தில் அந்த உமன்ஸ் உமன்ஸ் கேரக்டர் எல்லாம் ஸ்ட்ராங் சாங்னு சொல்லும்போது விட எனக்கு அசோதை எழுதும்போதே தெரியும் இந்த கேரக்டருக்கு கண்டிப்பா அதுக்கான வேலையை பார்த்துருன்னு ஆனால் சஞ்சனா கேரக்டர் மேலே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு பட் அவங்க அதை புல் ஆஃப் பண்ணி அதையுமே என் ரைட்டிங் கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சார் ஜன்சனா இருக்கட்டும் அவரு ஆ டைரக்டர் அவரும் ஒரு கேரக்டர் ஸோ இந்த கேரக்டர் வந்த எல்லாருமே என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எந்த எந்த டிஸ்டபுமே பண்ணல சரி இவர்கிட்ட ஏதோ ஒன்று நீங்க கேக்குறாரு அதை கொடுத்துருவோம்னு சொல்லி வெயிலும் மழையிலையும் எனக்காக அவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி டெக்னீஷியன் டிகேபி இன்னைக்கு வரல அவருக்கு வேற ஷூட்ல இருக்காரு அவர் அப்படி நான் இந்த கதை அவர் வந்து கரெக்டாக இந்த படம் மாதிரி லவ் டுடே ரிலீஸ் ஆச்சு அவருக்கு வந்து வேற வேற நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துச்சு அவர் நினச்சிருந்தா போயிருந்துருக்கலாம் ஆனால் இந்த கதையை படிச்சுட்டு அவருக்கு ஜெனியூனா இல்லை இந்த கதையில ஒரு ஜெனியூனிட்டி இருக்கிறதால நான் போக மாட்டேன் நீ என்னைக்கு ஷூட் பண்ணாலும் சொல்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பக்கம் மகாராஜா ஷூட் போய்கிட்டு இருக்கு நைட் வரைக்கும் அங்கே போயிட்டு காலில் ஆனால் ஏன் ஷூட்டுக்கு வருவாரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் தூங்காம கொள்ளாமல் வேலை செஞ்சிருக்காங்க ஸோ டிகேபி ரொம்ப நன்றி தினேஷ் மனோகரன் காஸ்டியூம் டிசைனர் தினேஷ் மனோகரன் ஊரில் தான் சட்டை போடுவாங்க போய் ஷோரூம்லாம் ட்ரெஸ் எடுக்காதீங்கன்னு மட்டும்தான் சொன்னேன் அவர் எங்கே போய் எடுத்தாருன்னு தெரில ஆனால் அந்த படத்தில் வர காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும் அந்த வேர்ல்டை பில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு தினேஷ் மனோகரனுக்கு நன்றி ஆர்ட் டேரக்டர் வீரமணி சார் நீங்க தான் என்ன தான் நம்ம லைஃப் நான் எழுதியிருந்தாலும் அதை கொடுக்கறது ஆர்ட் டேரக்டர் தான் ஸோ அவ்வளோ லைஃப் கொடுத்தாரு இது எங்கேயுமே செட்டு செட் இல்ல பட் நாங்க ஒர்க் பண்ண அந்த ஆர்ட் டைரக்ஷன் அந்த ஆர்ட் ஒர்க்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஜயகாந்த் சார் வரைஞ்சிட்டாரு திடீர்னு ஒரு நாள் நான் என்ன ஃபோன் போன் பண்ணிடல எனக்கு அது வேண்டாம் நான் ஒன்னு அனுப்புறேன் அதை வரைஞ்சு கொடுங்க நாளைக்கு கால ஷூட் ஆனா ஆனா அந்த நைட்லயும் போய் அதை வரைஞ்சி கொடுத்து எனக்கு அந்த இப்ப நீங்க ஃப்ரேம்ல பாக்குற அந்த வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்டில் இருக்கிற அந்த விஜயகாந்த் சார் வந்து கிளாஸ் முன்னிட்டுல நான் மாற்றினேன் முகம் சுலிக்காமல் எனக்கு அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு அது மட்டும் கிடையாது நிறைய மாநிலத்தில் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாரு சின்ன சின்ன ஒன் ஒன்மோர்களுக்கெல்லாம் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு ஒன்மோருக்கு ஆட் டேரக்ஷன் சைடில் இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்கிறத நான் பார்த்தது கிடையாது ஆனால் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார் ரொம்ப தேங்க்ஸ் சார் மதம் ப்ரோ மதன் ப்ரோக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அவருக்கு கிரிக்கெட் ரொம்ப தெரியும் ஸோ அதனால நான் என்ன எடுத்திருக்கேங்கிறதையும் அவருக்கு தெரியும் ஸோ கிரிக்கெட்ல சில நேரத்தில் நான் வந்து ஏதாவது வேணான்னு சொன்னா கூட இல்லை ப்ரோ இது நல்லா இருக்கும் ஒர்க் ஆகும் அதே மாதிரி ஷூட்டு போகும்போது ரொம்ப ஹெக்டிக்கா இருந்தது ரொம்ப நாங்க ஒரு மாதிரி எனக்குலாம் ஒரு மாதிரி ஒரு இது எடுக்கிறது சரியா தப்பான்னு பாக்குறது கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருந்தப்போ அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு போன் கால் வரும் ப்ரோ நல்லா போயிட்டு இருக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு நான் ஒரு நாள் என்னங்க இதை வேற ஏதாவது சொல்லுங்கன்னு சூப்பரா இருந்தா சூப்பரா இருக்குன்னு மட்டும் தான் ப்ரோ சொல்ல தெரியும் எனக்கு அப்படின்னு சொன்னாரு அந்த நேரத்தில் அந்த அது எனக்கு அந்த வேர்டு ஏன்னா என்ன நடக்குது நான் எடுக்கிறது ஒர்க் ஆகுதா ட்ராமா ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு நான் அவ்வளோ டவுட்லயே பொழுது அவர் மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பாரு இவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு சூப்பரா இருக்கு சூப்பரா வந்துட்டு இருக்குன்னு அந்த சூப்பராக வந்துட்டு இருக்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் வரைக்குமே இப்போ எல்லாருமே சொல்றீங்க சூப்பரா வந்திருக்குன்னு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அந்த வேர்டுக்கு உங்க விட உங்க வேர்டு தான் எனக்கு பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுச்சு ரொம்ப தேங்க்ஸ் மோகன் ராஜா உங்களுக்கு வந்துச்சு இதை போட போறாங்க ஃபர்ஸ்ட் மோகன் ராஜா கனாவில இருந்தே எனக்கு பழக்கம் கனாவில் எப்படின்னா நான் ஒரு நாலு பாட்டு சினிமாவுக்கு வராத முடிவு ஒரு அஞ்சாறு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த லிரிக் ரைட்டர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கனால உட்காந்துருக்கும் போது இவர் வந்து ஆபீஸ்ல உட்காந்துருக்காரு நான் சொன்னேன் இந்த மாதிரி பாட்டு எழுதி கொடுங்கன்னா அந்த பாட்டு எழுதினதே நான் தான் அப்படின்னு சொன்னாரு ஸோ அந்த மாதிரி ஒரு கோயின்சிடென்ட்டு விதியில வந்து மாட்டினாரு என்கிட்ட ரொம்ப நன்றிங்க சில்லாஞ்சரிக்கேக்கு அதை விட ரொம்ப முக்கியம் ஆசை வரக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றி உங்க ஒர்க் இன்னும் பயங்கரமா பேசப்படும் எங்கேயும் வர மாட்டா மறந்து போயிடுறாரு சான் சான் வந்து எப்படின்னா நான் எப்படி அமைதி விருக்கணும் அத அதுக்கு ஆப்போசிட் பேசிட்டே இருப்பாரு எனக்கும் சேர்த்து பேசிட்டே இருப்பாரு பாட்டெல்லாம் போட போயிடும் அஞ்சு நிமிஷத்துல பாட்டு போற வேலை எல்லாம் முடிஞ்சிடும் அந்த பாட்டை போட்டு முடிச்சுட்டு சினிமாவுல என்ன நடக்குதுன்னு பேசுவோம் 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 லஞ்ச் ஆரம்பிச்சு டின்னர் வரைக்கும் பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓகே தலை பாட்டு நாளைக்கு வந்துடும் மொத்தமும் எனக்கு மூணு ரெண்டு பாட்டும் சேர்த்து மொத்தமே மூணு டியூன் தான் கொடுத்தாரு அது ரெண்டு டியூன் எனக்கு ஓகே வச்சு ஷானை நம்பி நம்ம சில நேரத்தில் விட்டுறலாம் நான் மத்தவங்களா கூட ஏதாவது நான் போய் போய் சன் ஏதாவது நோண்டுவேன் ஷான் கிட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே எனக்கு இப்படிதான் வேணும்னு சொல்லி கேட்டுருந்தேன் ஏன்னா ஷான் வந்து அவ்வளவு இதா இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்துக்கு ரொம்ப கஷ்டம் வேற நீங்க பிஜிஎம் பண்றது ஏன்னா ஒரு அந்த கிரிக்கெட்ல வெளியில காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க உள்ள ரெண்டு பேரும் இன்டென்ஸா இருப்பாங்க அது போக கமெண்ட்ரி வரும் சவுண்டுக்கு வேற வேலை இருக்கு இதுக்கு நடுவுல மியூசிக் வரணும் இத்தூண்டு கேப்ல ஒரு எமோஷனை கன்வே பண்ணணும் சோ அவ்வளோ ஒரு ஆறு மேட்ச் இருக்கு அந்த ஆறு மேட்சுக்கும் அவ்வளோ ஒர்க் இருக்கு ஆனா ஷானுக்கு நான் அந்த அவ்வளோ ஒன் மோர் நாங்க வந்து திரும்ப திரும்ப கேட்போம் இல்லை இன்னும் பெட்டரா வேணும் இன்னும் பெட்டரா வேணும் பெட்டரா வேணும் ஆனா எதை பத்தியுமே கவலைப்படாம ஷான் வந்து எனக்கு அவ்வளோ அழகா பண்ணி கொடுத்தாரு ஷான் ரோல்டனுக்கு இது கண்டிப்பா என்னன்னா நான் எடுத்த படத்தை விட இந்த படத்தை இன்னும் பெருசா காமிச்சதுல ஷானுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய பங்கு இருக்கு ஸோ ஷான் ரொம்ப நன்றி நீங்க பிஸியா நீங்க வரல நீங்க ஆனா உங்க ஒர்க்கு இந்த படத்துக்கு அப்புறம் இன்னமும் பேசப்படும் நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப நன்றி வந்திருக்க எல்லாருக்கும் மீண்டும் சொல்றேன் இந்த படம் நான் நான் சொல் நான் நெஞ்சமான சொல்றேன் இந்த படம் ஹிட் ஆகும்னு நான் நம்பினேன் ஆனா இவ்வளவு கலவு கிரிட்டிக்கலாவும் சரி இதான் இவ்வளவு எனக்கு இவ்வளவு பேர் கிடைக்கும் இவ்வளவு நான் நினைச்ச நெஞ்சமாலும் நினைச்சு பாக்கல நான் அன்னைக்கு ஹரிஷ் போட்ட கூட சொன்னேன் ரோ நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு வேற யாராவது ஆகி இந்த படத்தை ஒரு தடவை பார்த்திருந்தோம் நிஜமாலுமே இந்த படம் இப்படி இருக்கான்னு நம்ம வாட்டி செக் பண்ணிருந்தோம் இவ்வளவு வர்றது எனக்கு வந்து ஒரு மாதிரி என்னடா இது நம்ம தான் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு ரொம்ப சரியா இருக்கு அப்படி போன ஐயோ கவனம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு ஹரிஷ் ப்ரோ என்ன சொல்லலாம் ஷூட்டிங்கை விட ஷூட்டிங் அப்புறமும் சரி அந்த எனக்கு எப்போ போல சப்போர்ட்டா இப்போ வந்து ஒரு பிரதர் மாதிரி ஒரு கட்டத்துல நான் வந்து ஹரிஷ் ப்ரோலாம் விட்டு ஹரிஷ்னே பேச ஆரம்பிச்சிட்டேன் சோ ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மீண்டும் பத்திரிகை உலகம் சோஷியல் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு மட்டும் இல்ல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பட டேரக்டருக்கு என்ன எல்லா படத்துக்குமே நீங்க என்ன எழுதுறீங்களோ அதுவும் சரி அதுதான் வேர்ட் ஆஃப் மௌத்தா மாறும் சோ சப்போர்ட் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நன்றி யாரையாவது வித்துட்டனா என் ஒய்ஃபுக்கு நன்றி படம் எடுத்ததுக்கு இவங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னேன் நான் சினிமால இருந்ததுக்கு ரீசன் நான் ஓடி போகாம சினிமால இருந்ததுக்கு ரீசன் என் ஒய்ஃபும் என் தம்பியும் சோ அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி என் தம்பி தான் நான் அன்புன்னு சொல்லிட்டு ஹரிஷ்புரா வச்சிருக்கேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி